தவெக தலைவர் விஜய் நாளை மறுநாள் ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் அடுத்த சரளை பகுதியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த உள்ளார். இதற்கான ஏற்பாடுகள் குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மஹுல் வழங்க கேட்கலாம். மஹுல், என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற பதினெட்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் மக்கள் சந்திப்பு தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சி நடத்த அனுமதி கிடைத்த நிலையில இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகையும் ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் தொகையும் என இந்து சமய அறநிலையத்துறை ஐந்து நிபந்தனைகளுடன் இன்று அனுமதி வழங்கியிருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே சரளை பகுதியில் பத்தொன்பது ஏக்கர் பரப்பளவில் தமிழக வெற்றி கழகத்தின் விஜயின் மக்கள் சந்திப்பு தேர்தல் பிரச்சாரம் வந்து நடக்க உள்ள நிலையில் அக்கட்சியின் நிர்வாகக்குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தலைமையில் தாவாய்க்காவினர் ஈரோடு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதியெல்லாம் கேட்டு இப்போ முழு முழுமையாக அந்த பணிகள்லாம் நிறைவுற்ற நிலையில் மாநாடு நடைபெறும் இடம் விஜயபுரி அம்மன் கோயிலுக்கு சொந்தமானது என்பதால் இந்து சமய அறநிலையத்துறையினிடம் அனுமதி வாங்க வேண்டும் என அறநிலையத்துறைக்கு தெரிவித்திருந்தேன். இந்நிலையில் அறநிலையத்துறையின் உதவி ஆணையாளர் சுகுமார் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடத்தை பயன்படுத்த ஐம்பது நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கினார். ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகையும் டெபாசிட் ஐம்பதாயிரம் ரூபாயும் செலுத்த வேண்டும் எனவும் கூறியிருக்கார். ஒலிபெருக்கியில் வைத்து கூட்டம் நடத்த காவல்துறையினர் இடம் அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு வருபவர்களுக்கான குடிநீர், உணவு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா கூட்டம் முடிந்த பின்பு பிரச்சாரம் நடைபெறும் இடத்தை சொந்த செலவில் தூய்மை செய்து கொடுக்க வேண்டும் எனவும் அரசின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதன் பிறகு இந்த இடத்திற்கு எந்த உரிமையும் கோரக்கூடாது எனவும் ஐம்பது நிபந்தனைகளுடன் இந்து சமய அறநிலையத்துறை வந்து அனுமதி அளித்திருக்கு. இதனிடையே பரப்புரை நடைபெறும் பகுதிக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுஜாதா, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த இடத்த ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக நம்ம இந்த காட்சிகள் வந்து கழுகு பார்வையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாகனங்கள் வந்து செல்லும் வழி, விஜய் பேசும் இடம், பாதுகாப்பு செய்யப்பட்ட வசதிகள், எத்தனை பேர் கூடுவார் என்பது குறித்தெல்லாம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தொடர்ந்து அதே போல பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலை தலைமை நிலைய ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தன், மாவட்ட செயலாளர் பாலாஜி உள்ளிட்ட நிர்வாகிகளெல்லாம் முழு முழு தீவிரமாக இந்த பணிகளை எல்லாம் நேரில் ஆய்வு மேற்கொண்டு அதே போல் அந்த பணிகளை துரிதப்படுத்தி நாளை மாலைக்குள் இந்த பணிகள் நிறைவுற்று நாளை மறுநாள் விஜய் பேச உள்ளார் என்பதையும் தன் செங்கோட்டையன் வந்து தெரிவிச்சிருக்காரு. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.